ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் மதுரைக்கு அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க வந்து ஈவினிங் பொருட்காட்சி போயிட்டு வரலாம், அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. பாருங்கள், வெளியில் பொருட்காட்சிக்கு உள்ளக்க போகிறதுக்கு முன்னாடியே என்ட்ரன்ஸில் குட்டி குட்டி கடைகள்லாம் இருந்தது. பார்க்கவே அழகாகவும் இருந்தது. பாருங்கள், நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை போயிருந்ததுனால அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா டிக்கெட் பார்த்திங்கன்னா 10 வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைங்களுக்கு 10 ரூபாயும், அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து 15 ரூபாயும் டிக்கெட் இருந்தது. இந்த பஞ்சு மிட்டாய் தாத்தா அந்த மேலே அடிக்கிற குரங்கு பொம்மை அழகாக இருந்தது. இதெல்லாம் சின்ன வயசில் பார்த்தது. இப்போ யாருங்க பஞ்சு மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்றா? ஆனால் அந்த தாத்தா கிட்ட வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள், நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா பொருட்காட்சிக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே மொத கடை பார்த்திங்கன்னா நம்ம பெண்களுக்கான ஷாப்பிங் தான். வளையல்லேருந்து பொட்டு, கம்மல், கிளிப்பு எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்க. பாருங்கள், வளையல் எல்லாமே ரேட்டு கம்மியாக தாங்க இருந்தது. 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி. இந்த கம்மல்லாம் பாருங்கள், இப்போ உள்ள ட்ரெண்டிங்கான கம்மல் தாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா 30 ரூபா, 40 ரூபா தாங்க போட்டிருந்தது. அதுக்கப்புறமா இப்போ உள்ள மாதிரி பாசி இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. பொட்டு பாருங்கள், பஞ்சு பொட்டுக்குன்னே ஒரு செக்ஷன் வச்சுருந்தாங்க. சின்ன பொட்டுலேருந்து பெரிய பொட்டு வரைக்குமே பஞ்சு பொட்டு இருந்தது. இது வந்து வெரைட்டியாக பொட்டு அட்டைகள். இதுவும் பாருங்கள், கலர் கலராக அழகழகாக இருந்தது. வளையல்லாம் பாருங்கள், சூப்பராகவே இருந்தது. இந்த செயின் எல்லாமே 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டாவது கடையில் பார்த்தீங்கன்னா கப்பு, இந்த கப்பு எல்லாமே 30 ரூபா தாங்க. இந்த கரண்டி எல்லாமே 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி தான் இருந்தது. கண்ணாடி டம்ளரு, கண்ணாடி கப்பு பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகழகாக இருக்குதுன்னு பார்க்கும்போதே வாங்கணுன்ற ஆசையும் வந்ததுங்க. பாருங்கள், சூப்பராக இருந்தது. இந்த தட்டெல்லாம் வெறும் 20 ரூபா தாங்க சொன்னாங்க. பாருங்கள், சூப்பர் சூப்பராக தட்டு, கிண்ணம் எல்லாமே இருந்தது. பாருங்கள், ட்ரேலேருந்து எல்லாமே இருந்தது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் 10 ரூபா தான் போட்டிருந்தாங்க. ஷார்ப்னர் இதெல்லாம் இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூல் திறக்குறதுனால ஷார்ப்னர், ரப்பர் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறையாவே இருந்தது. நான் எங்கள் அக்கா பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தேங்க. ரப்பர், பென்சில் எல்லாமே 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. பாருங்கள், சீப்பு வெரைட்டிஸே எவ்வளோ இருக்குதுன்னு அழகழகாக இருந்ததுங்க. ஸ்பூன்லாம் பிளாஸ்டிக் ஸ்பூனு, மெட்டல் ஸ்பூனு எல்லாமே இருந்ததுங்க. அது எல்லாமே 20 ரூபா தாங்க. பாருங்கள், கிளிப்பு, பவுட்ரு அடிக்கிற பஞ்சு பொட்டு, அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டங்கள், நம்ம கடுகு போட்டு வைக்கிற, சீரக போட்டு வைக்கிற டப்பாக்கள், இது எல்லாமே 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி தாங்க இருந்தது. அதுக்கப்புறமா குழாயில் மாட்டுற அந்த டேப்பில் மாட்டுற குழாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு ஸ்ட்ராவெல்லாம் போட்டால் கப்பெல்லாம் இருந்தது. அழகழகாக இருந்ததுங்க.
நாங்கள் வந்து சும்மா சுற்றி பார்க்குறதுக்காக போயிருந்தோம். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போதே வாங்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்தது. பாருங்கள், கத்தி வெரைட்டிலேயே எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க. விலையும் பார்த்தீங்கன்னா வெளியில் விற்கிற விலையை விட அங்கே கம்மியாக தாங்க இருந்தது. சூப்பர் சூப்பராக இருந்தது பாருங்கள். பெண்களுக்கு தேவையான அத்தனையும் ஒரே கடையிலே கிடச்சது. அதுவும் ரேட்டு கம்மியாக. இது வந்து நான் விளம்பரத்துக்காக சொல்லலைங்க. நான் வந்து பொருட்காட்சிக்கு போயிருந்தேன். அதெல்லாம் பார்த்ததுனால உங்களுக்கு சொல்லுவோமே அப்படின்றதுனால தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை பார்க்காத நண்பர்கள் எல்லாருமே இப்போ என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க மறக்காமல். அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு அப்லோட் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அபி ஸ்டேஷ்னரி அண்ட் செயின்ஸுன்ற கடை இருந்தது. அப்புறம் எப்பவும் போல் அப்பளம், பஜ்ஜி, ஐஸ்கிரீமு, கோழி சோடா, ஜிகர்தண்டா அந்த மாதிரி கடைகளும் போட்டிருந்தாங்கங்க. பாருங்கள், ஊட்டி மிளகா பஜ்ஜி சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு, அப்புறமா ஜெயிண்டு வீலு, ராட்டினம் அந்த மாதிரியும் போட்டிருந்தாங்க. எங்கள் அக்கா பொண்ணு தாங்க இந்த ராட்டனத்தில் ஏறினா. அந்த ராட்டனத்தில் ஏறினாலே நான் ரொம்ப பயப்படுவேன். ஆனால் அவள் தைரியமாக ஏறிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை பார்த்தாலே நம்மளுக்கு தலை சுற்றுதுங்க போங்க. பாருங்கள், கப்பல்லலாம் ஏறி எப்படி தான் விளையாடுறாங்கன்னே தெரியல. இந்த ராட்டனமெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே நம்மளுக்கே பகீருங்குதுங்க. மேலே போய் போய் தலைகீழாக சுற்றுதுங்க. பார்க்கும்போதே உயிர் போகிற அளவுக்கு இருக்குது. எப்பா எப்படி தான் அதில் சுற்றுறாங்கன்னே தெரியலங்க. ஆனால் அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் ஜாலியாக தாங்க இருக்குது. ஆனால் பக்கத்தில் போய் ஏறணும்னு சொல்லும்போது தாங்க ரொம்ப பயமாக இருக்குது. எங்கள் அக்கா ஏறுறியா ஏறுறியான்னு கேட்டா, நான் ஆளை விட்டால் போதுண்டா சாமி அப்படின்னு வந்துட்டேங்க. ஆனால் இந்த கப்பன் சாசரில் நான் ஏறினேங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இது மேலேருந்து கீழே வரைக்கும் போய்கிட்டு வருது. இந்த ராட்டனமும் இருந்ததுங்க. குழந்தைகளுக்கு குதிரையில் ஏற்றி விட்டு, ஆனால் அவங்க விழுகாமல் இருக்கிறதுக்கு பேரண்ட்ஸும் பக்கத்துலேயே நின்றுக்கலாங்க. எப்போவுமே நான் பொருட்காட்சிக்கு போனால் இந்த ட்ரெயினில் ஏறாமல் வரவே மாட்டேங்க. இந்த ட்ரெயினில் ஏறுறதுனா எனக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அதோ தெரியுது பாருங்கள், மேலே போய் நின்று அது தலைகீழாக திரும்பி சுற்றுதுங்க. இந்த மாதிரி ராட்டனத்தை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயங்க. அப்படியே எல்லா கடைகளையும் சுற்றி பார்த்தோங்க. சுற்றி பார்த்துட்டு அப்பளம், பஜ்ஜி, சுண்டல்னு எல்லாம் வாங்கி சாப்பிட்டோங்க. ஆனால் சுண்டல்லாம் ரேட்டு பார்த்திங்கன்னா ஜாஸ்திங்க. வெளியில் விட அதெல்லாம் சாப்பாட்டு ஐட்டங்கள்லாம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு பால் போட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்கவும் நல்லா இருந்தது. இந்த குழந்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாடிக்கிட்டு இருக்குதுன்னு.
அதுக்கப்புறமா கப்புக்குன்னே தனியாக ஒரு கடை வச்சுருந்தாங்கங்க. அப்புறமா பொம்மை, டாய்ஸு அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதும் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து வெயிட் மிஷின் எப்படி எப்படியெல்லாம் இருந்ததுன்றதையும் வச்சுருந்தாங்கங்க. பாருங்கள், இதெல்லாம் நம்ம காலத்தில் எங்கெங்கே தெரிய போகுது. அந்த காலத்தில் உள்ள வெயிட் மிஷினில் இருந்து இந்த காலம் நம்ம யூஸ் பண்ணுற வெயிட் மிஷின் வரைக்கும், அரிசி அளக்கிறதுல இருந்து பால் அளக்கிறது வரைக்கும் எல்லாமே போட்டிருந்தாங்க. படிக்கல் எல்லாமே நம்ம பார்வைக்காக வச்சுருந்தாங்கங்க. பாருங்கள், இதெல்லாம் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற மிஷினுங்க. அதுக்கப்புறமா கேரி பேக்கெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது, மஞ்சள் பைகள் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாதிரி மாற்றுப் பொருட்கள் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றதும் பற்றி போட்டிருந்தாங்கங்க. பாருங்கள், இந்த கூடைகள் எல்லாமே எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த காலத்தில் இந்த கூடையெல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டோங்க. இது எல்லாமே அந்த காலத்தில் நம்ம மக்கள் யூஸ் பண்ண கூடைகள் தாங்க. ஆனால் நம்மளுக்கு இது என்னன்னு கூட தெரியாதுங்க. இது அதுக்கப்புறமா இப்போ உள்ள மாதிரி மக்கும் குப்பை, மக்காத குப்பை அதுவும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா மதுரையை பற்றி, மதுரையை சுற்றி உள்ள இடங்கள் பற்றி ஒரு மேப்பே வச்சுருந்தாங்கங்க. அதுக்கு எவ்வளோ மதிப்பீடு, என்ன ஏது அந்த டீட்டெயில் எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம முதலமைச்சர் திட்டம் வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைக்கு என்னென்னலாம் செய்ய இருக்காங்க அப்படின்றதையும் பாருங்கள். எவ்வளோ அழகழகாக கட்டிடங்கள் கட்டி வச்சுருக்காங்கன்னு, ஸ்கூல், காலேஜ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறமா நம்ம ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க என்ன அப்படிங்கிறத பற்றியும் வச்சுருந்தாங்கங்க. பாருங்கள், பாமாயில், டீ தூள், மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி இந்த மாதிரி ஐட்டங்களும் வச்சுருந்தாங்கங்க. பாருங்கள், சாம்பார் பொடி எல்லாமே இருந்தது. சோப்பு, நாட்டு சர்க்கரை, உப்பு, கல் உப்பு, நம்ம அரசு கல் உப்பு எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. அதுக்கப்புறமா இந்த கடைகளில் டாப்ஸ் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம மதுரையில் என்னென்ன கோயில்கள் இருக்கிறது, என்னென்ன சாமி இருக்குன்றதையும் சிலைகளாக வச்சுருந்தாங்கங்க. பாருங்கள், ஒவ்வொரு சாமிகளும் எவ்வளவு அழகழகாக இருக்காங்க அப்படின்னு. சுந்தரேஸ்வரர் சாமி, நம்ம அழகர் கோயில், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், கள்ளழகர் அப்படின்னு மதுரையை சுற்றி உள்ள கோயில்கள் எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்கங்க. சிலைகளாமும் பாருங்கள், ஒவ்வொரு சிலையும் பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு.
பாருங்கள், சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்கங்க. சுற்றி பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இந்த கிருஷ்ணர் சிலையை பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு மாநில அரசு மகளிர் சுய உதவி குழுவிலேருந்து கடைகள் போட்டிருந்தாங்க. இந்த அக்கா வெறுமனே பைகள் மட்டுமே வச்சு விற்கிறாங்கங்க. ரேட்டும் கம்மி தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள மாதிரி நம்ம ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி நூடுல்ஸும் விற்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த தாத்தா கிட்ட செயின் வெரைட்டிஸ், மோதிரம் அதெல்லாமே இருந்தது. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா குக்கீஸ், ஒரு குக்கீஸ் வாங்கினா 50 ரூபா, அதே 2 பேக்கெட் வாங்கினா 90 ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்கங்க. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா மஞ்சள் பை, துணி பை அந்த மாதிரி விற்றாங்க. அதுக்கப்புறமா நிறையா டாய்ஸ் கடைகள்லாம் இருந்ததுங்க. டாய்ஸ் எல்லாமே 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி தான் அங்கே இருந்தது. இது பாருங்கள், சிலைகள் வேலுலேருந்து எல்லாமே இருந்ததுங்க. சிவன் சிலை, பசு அந்த மாதிரி 50 ரூபாலேருந்தே சிலைகள்லாம் இருந்ததுங்க. நம்ம எல்லாத்தையுமே சுற்றி பார்த்தாச்சுங்க. சுற்றி பார்த்துட்டு ராட்டனத்துலேயும் ஏறியாச்சுங்க. நீங்களும் மதுரைக்கு இப்போ வந்தீங்கன்னா பொருட்காட்சியை சுற்றி பாருங்கள். பொருட்காட்சி வந்து ஜூன் 22ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. அதனால நீங்களும் வந்து பொருட்காட்சியை சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.